அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த மழைக்காலங்களில் அல்லது பனிக்காலத்தில் எப்படி வந்து நம்ம மல்லிகையை பூக்க வைக்கிறது. ஏன்னா இந்த டைமில் வந்து நமக்கு அதிகமான விலை போகக்கூடிய நேரம். அதை பூக்க வைக்கிறதுக்கான ஒரு சு குறிப்பிட்ட தொழில்நுட்பம் என்ன அப்படின்னா, வேறு ஒன்றும் இல்லைங்க, சுடுதண்ணி பயன்படுத்துறது. நம்ம குளிக்க சொன்னால் நம்ம குளிரில் குளிக்க முடியல அப்படிங்கிறப்ப சுடுதண்ணின்னா குளிச்சிருவோம்ல, அதே மாதிரி தான் அந்த பயிர். அப்போ ஒரு நூறு லிட்ரு நம்ம தெளிக்கிறோம் அப்படின்னா ஒரு பத்து லிட்டர் தண்ணியை நல்லா கொதிக்க வச்சு அந்த தொண்ணூறு லிட்டரோட கலந்தோம்னா ஒரு வெது வெதுப்பு, கை தொடுற அளவுக்கு ஒரு வெது வெதுப்பு இருக்கும் இல்லைங்களா, அந்த வெது வெதுப்பை கொண்டு வந்துட்டு அதில் ஒரு சில பொருட்கள் கலக்கணும். முக்கியமாக அந்த சூடோமோனஸ்னு ஒரு பவுடர் இருக்குங்க. அந்த பவுடர், நான் திரவம் இல்லை பவுடர், அது வந்து ரெண்டு கிலோ கலக்கலாம். நூறு லிட்டருக்கு ரெண்டு கிலோ கலக்கலாம். அது கூட சோலுபார் அப்படிங்கிற போரான் பவுடர் இரநூறு கிராம் கலந்துக்கலாம். ஹியூமிக் அரை கிலோ கலந்துக்கலாம். கடல் பாசி உரம் அரை கிலோ கலந்துக்கலாம். இந்த கலந்த இந்த கலவையில் பஞ்சகாவியாவோ ஈயம் கரைசலோ மீன் அமிலமோ நீங்கள் வாய்ப்பு இருந்ததுன்னா ரெண்டு லிட்டர் கலந்துக்கலாம். அப்சா எயிட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த திரவம், அப்சா எயிட்டி, அந்த திரவம் வந்து அறுபது மில்லி கலந்துக்கலாம். இந்த கலந்தது எப்போ எதில் கலக்கணும்? ஒரு வெது வெதுன்னு சூடு இருக்கக்கூடிய தண்ணியில் கலக்கிறோம். இதை நீங்கள் டேங்க்கில் ஊற்றி அடிக்கிறப்ப கண்டிப்பாக அந்த பயிரோட உடம்புக்குள்ளே போயிடும். அது உங்களுக்கு நிச்சயம் நன்மை தரும். இதிலே நம்ம என்ன செய்யலாம், நம்ம அரை லிட்ரு அரப்பு மோர் கரைசல் சேர்க்க சொன்னோம். அப்படி சேர்க்குறதையுமே அந்த வெது வெதுன்னு இருக்க தண்ணியில் சேர்க்கணும். இதை செஞ்சாலே உங்களுக்கு அரும்பு கட்டிடும். இப்போ நான் சொன்னதை செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கீழே இருக்க நம்பரில் கேளுங்க, நான் சொல்லித்தரேன். ஆனால் இது தெளிக்கணும். மாதம் ஒரு முறையாவது அப்படி செஞ்சுட்டு ஒரு ரெண்டு மூணு தடவை இந்த அரப்பு மோர் கரைசல் தெளிச்சிங்கன்னா நிறைய அரும்பு கட்ட வாய்ப்பு இருக்குங்க. அந்த மாதிரி பண்ணுங்கள். இது மல்லிகையை பொறுத்தளவில் சத்து குறைபாடுகள் இருக்கிறப்ப தான் இந்த சிவப்பரும்பு வரும். இந்த சிவப்பரும்புங்கிறது இன்னொரு முக்கியமான குறைபாடுங்க. போரான் சத்து குறைபாடு இருந்தால் சிவப்பரும்பு வரும். நீங்கள் அதுக்கு தான் இரநூறு கிராம் சோலுபாருங்கிற போரான் பவுடரை கலந்துக்கணும். கலந்து தெளிச்சிங்கனாலே பாதி அந்த சிவப்பரும்பு போயிடும். ஒன்று. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா, இந்த மொக்கு புழுவால் கருகும் பார்த்துருக்கீங்களா அந்த பூ. அப்போ அந்த கருகுன பூவெல்லாம் எடுத்துட்டு நீங்கள் அந்த பிடி பேசிலஸ் துரிஞ்சியன்சிஸ் அப்படிங்கிற திரவத்தை ஒரு லிட்டரு கலந்து நீங்கள் தெளிக்கலாம். இப்போ நான் சொன்ன பொருள்கள்லாம் வச்சுக்கலாம். அது கலந்து தெளிச்சிங்கன்னா கண்டிப்பாக அது போயிடும். நம்பிக்கை செய்யுங்க, கண்டிப்பாக போயிடும். ஸோ இந்த க தொழில்நுட்பத்தை மட்டும் நீங்கள் கடைப்பிடிச்சிக்கிட்டிங்கன்னா ஒரு மாதிரி நிச்சய வெற்றியை நம்ம எடுக்கலாம். இப்போ பூச்சிகள் கடிக்காமல் இருக்கணும்னா நம்ம என்ன செய்கிறோம்? ஒன்று ஹியூமிக் அமிலம் பயன்படுத்துகிறோம், ரெண்டாவது போரான் அதை பயன்படுத்துகிறோம், இன்னொன்று அந்த கால்சியம், அதாவது சூடோமோனஸ் இருக்கிற அந்த பவுடர், அது கால்சியம் பவுடருங்க. ஒருவேளை அந்த சூடோமோனஸ் பவுடராக கிடைக்கல, திரவமாக தான் கிடைக்குன்னா கடையில் கால்சியம்னு கேளுங்க, தருவாங்க. அல்லது செவுத்து கடிக்கிற சுண்ணாம்பு இருக்குது பார்த்தீங்களா, அது கலந்துக்கலாம். இரநூறு கிராம் கலந்துக்கலாம். கலந்துட்டு தெளிக்கலாம். இதுதான் நம்ம செய்யணும். இதை செஞ்சாலே பயிர்களில் மிகச்சிறந்த லாபம் வருங்க. இது வந்து மல்லிகைக்கு இந்த டைமில், அதாவது மழைக்காலங்கள்லேயும் முக்கியமாக பனிக்காலங்களில், அதாவது தை மாதம் மாசி மாதத்தில் வரக்கூடிய அந்த பனியிலையும் நமக்கு பூக்கள் உருவாகாமல் திணறிட்டுருக்கு அப்படிங்கிறப்ப இதை கொடுக்கணும். முடிஞ்ச அளவுக்கு தண்ணீரை வடித்து விடணுங்க. அது அது அடுத்த ரெண்டாவது முக்கியமான தொழில்நுட்பம். தரையில் தண்ணியே வைக்கக்கூடாது, அதை நகர்த்தி விடணும். கீழே தரைவெளியில் வேறு அழுகல் வராமல் இருக்க, ஏன்னா அந்த பயிர் ஈஸியாக அழுகல் வரும், ஈஸியாக நூற்புழு தாக்கம் வரும். அதுக்காக என்ன பண்ணணும்னா கொஞ்சம் மண்ணை சைடில் இருக்க மண்ணை வந்து செடியை நோக்கி அணைச்சி வச்சிடணும். செடியிலேருந்து ஒரு அடி தள்ளி தான் தண்ணி விழுகணும், அந்த மாதிரி பார்த்துக்கணும். இரநூறு லிட்டரு தண்ணியில் ஒரு லிட்ரு ட்ரைகோடர்மா விரிடியும் ஒரு லிட்ரு பேசிலோமைசிஸ், இந்த ரெண்டு திரவமும் கலந்து அது கூட மூணு லிட்ரு மீனமிலம் கலந்து தரையில் ஊற்றி விட்டுறலாங்க. அது கூட எருக்கு கரைசல் இருந்தாலும் இரநூறு லிட்ரு ஊ ஊற்றி விடலாம். கடலை புண்ணாக்கு கரைசல் இருந்தாலும் இரநூறு லிட்டர் தண்ணியில் இருபது கிலோ கலந்தோம்னா அந்த தண்ணியையும் நம்ம கீழே ஊற்றி விடலாம். இதெல்லாம் ரொம்ப நல்ல விஷயங்க. இப்போ நான் சொன்ன விஷயம் வந்து மல்லிகைப்பூக்கு மட்டும் இல்லைங்க, முல்லைப்பூ, செவ்வந்தி, இன்னும் சொல்லப்போனால் சம்மங்கி, இது எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப முக்கியமான தொழில்நுட்பங்க. கடைப்பிடிங்க, நல்லாயிருக்கும். நன்றிங்க.